என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 15ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜீவமார்க்கம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 25 முதல் 36 வசனங்கள் முடிய. ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம். பெந்தெகோஸ்தே நாளில் சீடர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் வெவ்வேறு மொழிகளில் பேசியதை கேட்டவர்கள், இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். அப்படி அல்ல, இது பரிசுத்த ஆவியானவரின் செயல் என்று பேதுரு விளக்க முற்பட்டார். முதலாவது யோவேல் தீர்க்கதரிசியின் கூற்றை நினைவுபடுத்தி அது அந்த நாளில் நிறைவேறிற்று என்று பேதுரு கூறினார். அடுத்து தாவீது தன் சங்கீதங்களில் கிறிஸ்துவை குறித்து கூறியவை இயேசு பெருமானிடம் எப்படி நிறைவேறியுள்ளது என்பதை கூறினார். இன்று நாம் தாவீது கூறியதை குறித்து பார்ப்போம். உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். கிறிஸ்துவின் ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை. சங்கீதம் 16:10. நாமும் கூட கிறிஸ்துவின் ஆத்துமா பாதாளத்தில் விடப்படவில்லை, அவர் அழிவை காணாமல் உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிக்கிறோம். மேலும் கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்றார். சங்கீதம் 110:1. தாவீது முன்னுரைத்தது போல் இயேசு கிறிஸ்து இப்போது பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்பதையும் விசுவாசிக்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி சொன்னபடி ஆவியின் அருட்கொடையை பெற்றிருக்கிறோம். தாவீது கூறியபடி கிறிஸ்து உயிர்த்தெழுந்து தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறார் என்ற பேருண்மைகளை பேதுரு அந்நாளில் இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியப்படுத்தினார்.
கிறிஸ்தவத்தின் அடிப்படை சத்தியமான கிறிஸ்து மரணத்தை வென்று உயிரோடு எழுந்தார் என்பதை அநேகர், யூதர்களில் பலரும் கூட விசுவாசிப்பதில்லை. இதை பேதுரு பரிசுத்த ஆவியானவர் அருளிய தைரியத்தோடு இஸ்ரவேலருக்கு சொல்லி நம்ப வைத்தார். அடுத்து பரிசுத்த ஆவியானவர் மாம்சமான யாவர் மீதும் ஊற்றப்படுகிறார் என்ற சத்தியத்தையும் பெந்தேகோஸ்தே நாளன்று உறுதிப்படுத்தினார். ஜீவ மார்க்கத்தில் முன்னேறி சென்று நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நாமும் நம் விசுவாசத்தை இவ்விஷயங்களில் உறுதிப்படுத்திக் கொள்வோம். அன்று அங்கு குடியிருந்த இஸ்ரவேலர் ஆவியை பெற்றவர்கள் மதுபான வெறியர்கள் என்று பரியாசம் பண்ணியதால் அந்த இஸ்ரவேலர் செய்த தவறுகளை இயேசுவை அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்ததை சொல்லி இஸ்ரவேலரை குற்றப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 23வது வசனம். எனவே நாமும் கூட ஜீவ சத்தியங்களான கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவதையும் முழுமையாக விசுவாசித்து ஜீவ மார்க்கத்தின் வழியிலே நடப்போம். கிறிஸ்தவம் என்பது வாழும் வழி. நானே வழி என்றவர் காட்டிய நல்வழி. கிறிஸ்தவம் என்பது வாழும் வழி. நானே வழி என்றவர் காட்டிய நல்வழி. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. நான் நம்பும் மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் நீர் ஒரு போதும் கைவிட மாட்டீர். நான் நம்பும் மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் நீர் ஒரு போதும் கைவிட மாட்டீர். ஜெபம். ஜீவாதிபதியே, என்னை ஜீவ மார்க்கத்தில் வழிநடத்தும். ஆமேன்.